திருமணமாகி 2 மனைவிகள் இருந்தபொழுதும் தன்னை விட வயதில் மூத்த ஸ்ரீபிரியாவை பிரபல நடிகர் ஒருவர் துரத்தி துரத்தி காதலித்ததாக பத்திரிகையாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளது கோலிவுட்டில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ரஜினி, கமல் போன்றோருக்கு ஜோடியாக நடித்து தமிழ் மட்டுமல்லாமல் தென்னிந்திய சினிமாவில் பிரபல நடிகையாக வலம் வந்தவர் sripriya. தற்பொழுது அவருக்கு 65 வயதாகிறது. சமீபத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கூட மக்கள் நீதி மய்யம் சார்பாக ஒரு தொகுதியில் போட்டியிட்டார். அதே போல கார்த்தியும் அரசியலில் ஈடுபட்டவர்தான். முன்னாள் நடிகர் முத்துராமனின் மகன் நடிகர் கார்த்தி அக்கா மற்றும் தங்கை இருவரையும் திருமணம் செய்து கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது. ஆனால் திருமணத்திற்கு பிறகும் கார்த்திக் தன்னை விட வயது மூத்த ஸ்ரீபிரியாவை துரத்தி துரத்தி காதலித்துள்ளாராம். ஒரு கட்டத்தில் ஸ்ரீபிரியாவுக்கும் கார்த்திக் மீது ஈடுபாடு வர இருவரும் காதலாசையில் சுற்றி வந்துள்ளனர். மேலும் கார்த்திக் ஸ்ரீபிரியாவை திருமணம் செய்து கொள்வதாகவும் வாக்கு கொடுத்துள்ளார். பிறகு கார்த்திக் ஸ்ரீபிரியாவை திருமணம் செய்து கொள்ள மறுத்ததால் தற்கொலை செய்யும் அளவுக்கு சென்று விட்டாராம் sripriya. மேலும் நீ பெரிய நடிகன் என்பதால் என்னை விட்டுவிட்டு சென்று விட்டாய் அல்லவா, அதனால் உன்னை விட பெரிய நடிகரை திருமணம் செய்து கொள்கிறேன் பார் என ராஜ்குமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டு செட்டிலானாராம் sripriya. இந்த தகவலை பயில்வான் ரங்கநாதன் குறிப்பிட்டுள்ளார். இதில் எந்த அளவுக்கு உண்மை என்பதும் தெரியவில்லை. இருந்தாலும் பகிரங்கமாக ஒரு வீடியோவில் தெரிவித்துள்ளதை வைத்து பார்க்கையில் ஏதோ ஒன்று இருந்திருக்கிறது என்பது மட்டும் உறுதியாக உள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.